Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நான் வந்து ஒரு 1/4 கிலோ Mutton எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் முள்ளும் கறியுமா இருக்குது. எங்களுக்கு 1/4 கிலோ ஒரு நேரத்துக்கு போதுமாக இருக்குது. அதனால் வந்து நான் அன்றைக்கு அரை கிலோ வாங்கினேன். அன்றைக்கு ஒரு 300 கிராம்கிட்ட எடுத்து செஞ்சோம்ல, அது வாங்கும்போதே ஒரு 550 கிராம்கிட்ட இருந்தது. இப்போ நான் வந்து ஒரு 1/4 கிலோ Mutton, இது கரெக்டாக 1/4 கிலோ இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் கிரேவி, செமி கிரேவி மாதிரி பண்ண போகிறேன். அப்படியே ரைஸில் போட்டு சாப்பிட்ற மாதிரியான கிரேவி பண்ண போகிறேன். எப்படி செய்யலாம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். எவ்வளோ குறைவான அளவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து மட்டனை வந்து வேக வச்சுட்டு பண்ணோம் அப்படின்னா வந்து கிரேவி இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது மட்டனும் நல்லா வெந்து ஸ்டாக் இறங்கியிருக்கும். மசாலாலாம் வதக்கிட்டு அப்படியே மட்டனை போட்டு வேக விடுறதை விட பெரிய குவான்டிட்டி பெரிய ஸ்டவ்வில் பண்ணும்போது அப்படி பண்ணலாம். கம்மியான குவான்டிட்டி பண்ணும்போது இந்த மாதிரி மட்டனை முதல்ல கொஞ்சம் பால் விட்டு வேக வச்சுட்டோம் அப்படின்னா அந்த போன் வரைக்கும் நல்லா சாஃப்டாக வெந்துடும். அப்போ நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், ஸ்டாக்கும் நல்லா இறங்கும். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்குறேன். பால் ஒரு 25 ml சேர்த்துருக்குறேன். 1/4 கிலோ தானே, அதனால ஒரு 25 ml சேர்த்துருக்குறேன். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு 200 ml அப்படி சேர்த்துக்கலாம். நான் கிரேவியாக தானே வைக்க போகிறோம், அதனால் ஒரு 200 ml சேர்த்துருக்குறேன். கலந்து விட்டுட்டு நம்ம இதை ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். அப்படின்னா தான் நல்லா வெந்து வரும். மஞ்சள் சேர்க்கணும், நீங்கள் மஞ்சள் சேர்த்துக்கலாம். நான் கிரேவி பண்ணும்போது தான் மஞ்சள் சேர்ப்பேன். இப்போ பொங்கி வழியாமல் இருக்கிறதுக்கு மேலால் லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம்.
இப்போ நமக்கு வந்து அந்த Mutton வெந்து வர்றதுக்கு எப்படியும் ஒரு 20 நிமிஷம் ஆகும். வெந்ததுக்கப்புறம் ஸ்டீம் போய் குக்கர் ஓப்பன் பண்ணுறதுக்கு. அதுக்குள்ளே நம்ம இன்னொரு கடாயில் வெங்காயம் தக்காளி வதக்கிட்டோம் அப்படின்னா வேலை சட்டுன்னு முடிஞ்சிடும். நான் இன்னொரு சின்ன குக்கரில் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன பாதி பிரிஞ்சி இலை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன பட்டை இவ்வளோ சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரியட்டும். சோம்பு தாளித்தா Mutton கிரேவிக்கெலாம் சூப்பராக இருக்கும். Mutton கிரேவி, பீஃப் கிரேவிலாம் பண்ணும்போது சோம்பும் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இப்போ ஒரு 100 கிராம் வெங்காயம், 100 கிராம் சாம்பார் வெங்காயம், இது ரெண்டும் சேர்த்துருக்குறேன். மொத்தத்தில் 200 கிராம் சேர்த்துருக்குறேன். நமக்கு இந்த வெங்காயம் வந்து நல்ல ஒரு 60 to 70% வதங்கணும். இது கூடவே 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்குறேன். இப்போ இதை நல்லா வதங்க விட்டுடலாம். இது வதங்கும் போது இது கூடவே கொஞ்சம் புதினா இலையும் சேர்த்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரு 20-25 இலை ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அந்த புதினா இலையும் சேர்ந்து இந்த எண்ணெயில் பொரியும் போது இன்னும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், அந்த இலை வெங்காயம் எல்லாம் ஒரு 70% நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து மற்ற பொருட்களை சேர்த்துக்கிற வேண்டியதுதான். தக்காளி வந்து அதே மாதிரியே நான் ஒரு 150 கிராம் எடுத்துருக்கிறேன். 200 கிராம் வெங்காயம்னா ஒரு 150 கிராம் தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் கலந்து விட்டுட்டு இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா குழஞ்சி வர்றதுக்காக தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது நம்ம அதுலேயும் கொஞ்சம் போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் இதில் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா Mutton கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தான் சேர்க்கலாம். அதனால தான் இவ்வளோ சேர்த்துருக்குறோம். இப்போ இது நல்லா குழஞ்சி வரட்டும். தக்காளியை நீங்கள் குழையணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அட்லீஸ்ட் வந்து ஒரு 5 நிமிஷம் அல்லது ஒரு 4 நிமிஷமாவது எடுக்கும். இடையிடையே கலந்து விட்டு சிம்மில் விட்டு நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா தான் அடி பிடிக்காமல் வதங்கி வரும். வதக்குறதுல கொஞ்சம் பொறுமையை கையாண்டோம் அப்படின்னா கிரேவியே வந்து சூப்பராக வந்துடும். அவ்வளோதான். இந்த வதக்குறதுக்கு மட்டும்தான் நம்ம டைம் கொடுக்கணும். வெங்காயம் தக்காளினாலும் சரி, மசாலா போட்டதுக்கப்புறம் வதக்குறதுலையும் சரி, ஒரு கிரேவியோட ருசியே இந்த வதக்கரில் தான் இருக்குது. இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ மசாலா சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள். உங்கள் காரம் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க மட்டனுக்கு இந்த 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் கரெக்டாக இருக்கும். நல்லா ஒரு கை நிறைய நான் வந்து கொத்தமல்லி தலையை வெட்டி சேர்த்துருக்குறேன். இப்போ இதை எல்லாத்தையுமே வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை மணம் போகட்டும். நமக்கு இங்கே மசாலா வதங்குறதுக்குள்ள இங்கே மட்டனும் வந்து நல்லா ஸ்டீம்லாம் போய் ஓப்பன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், Mutton நல்லா பக்குவமாக வந்திருக்குது. இப்போ நான் வந்து திரும்பவும் வதக்கின மசாலாவை நான் குக்கர்லேயே சேர்த்துட்டேன். இங்கே பாருங்கள், சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். தண்ணி உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. நான் வெங்காயம் தக்காளி வதக்கின அந்த கடாயில் ஜஸ்ட் ஒரு 50 ml தண்ணி தான் சேர்த்துருக்குறேன். எனக்கு போதும். இதில் வேக வச்ச தண்ணியே நமக்கு ஜாஸ்தி இருக்குது, அதனால் போதும். திரும்ப நான் 2 விசில் வச்சுட்டு இங்கே பாருங்கள், திறந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது கூட இப்போ வந்து நான் வந்து இறக்குறதுக்கு முன்னே ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துருக்குறேன். இது இன்னும் கூட டேஸ்ட்டை நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், சூப்பராக இருக்கும். இப்படியே நீங்கள் வந்து பரிமாறலாம். அப்படி இல்லை உங்களுக்கு இன்னும் ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் சிம்மில் விட்டீங்க அப்படின்னா நல்லாவே வந்து நல்லா ட்ரை ஆகி வரும் உங்களுக்கு. அதுவும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நான் அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கிறதுனால நான் இன்றைக்கி கிரேவியாக தான் பரிமாற போகிறேன். அருமையாக இருந்தது, டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக ரொம்ப சிம்பிள் தான். அதாவது மட்டனாலே நம்ம வந்து 1 கிலோ தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாது. உங்கள் தேவைக்கு தக்கன 100 கிராமோ 200 கிராமோ நீங்கள் வாங்கி நீங்கள் தாராளமாக செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா 2 பேருக்கு நம்ம ஹோட்டலில் போனால் அவ்வளோதான். அந்த ஒரு பிளேட்னால் அது 100 கிராம் தான் இருக்கும். அதை நம்ம வீட்டிலே கூட நம்ம வாங்கி செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.